அனைத்து நேயர்களுக்கும் இறை வணக்கம். நாம் நிறைய ஆலயங்களை பற்றி அறிந்திருப்போம், சென்றும் இருப்போம். அதில் அற்புதம் பல நிறைந்த உவரி புனித அந்தோணியார் ஆலயத்தை பற்றி பலரும் அறிந்திராத பலவற்றை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்திற்கு திருநெல்வேலி, திசையன்விளை, நாகர்கோவில் மற்றும் திருச்செந்தூர் போன்ற ஊர்களில் இருந்து பேருந்து வசதி உள்ளது. திசையன்விளையில் இருந்து மிக அருகாமையில் அமைந்துள்ளது. உவரி என்றாலே எல்லாருக்கும் நினைவில் வருவது புனித அந்தோணியார் ஆலயமும் எழில்மிகு கடற்கரையும் தான். ஆனால் புனித அந்தோணியார் ஆலயத்தை தவிர்த்து இங்கு இன்னும் பல ஆலயங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, உவரி பாதுகாவலர் புனித அந்தோணியாரே கிடையாது. ஆம், ஆச்சரியமாக இருக்கிறதா? இதைத்தான் தொடக்கத்திலேயே கூறினேன். உவரி பற்றி பலரும் அறிந்திராத பலவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் என்று. இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலரான புனித ராயப்பரின் சகோதரர் புனித பலவேந்திரர் தான் உவரியின் பாதுகாவலர். அவரின் ஆலயம்தான் உவரி தொடக்கத்தில் உள்ளது. இந்த ஆலயத்தில்தான் உவரி பங்கு தந்தைகள் இருப்பார்கள். இந்த ஆலயத்தின் தோற்றம் மிகவும் அழகாக இருக்கும். இந்த ஆலயத்தின் உட்பகுதியில் அமைந்துள்ள மாதா சுரூபங்கள் மிகவும் நேர்த்தியான முறையில் அமைந்திருக்கும். இந்த ஆலயத்தின் வெளிப்பகுதியில் ஒரு கெபி அமைந்திருக்கும். பார்ப்பதற்கு அவ்வளவு எழில்மிகு தோற்றம் தரும். இப்போது புனித அந்தோணியார் ஆலயம் பற்றி பார்க்கலாம். புனித அந்தோணியார் ஆலயம் என்றாலே பல அற்புதங்கள் தான் நம் நினைவுக்கு வரும். ஆம், பேய் பிடித்தவர்கள் பலரும் புனித அந்தோணியார் ஆலயத்திற்கு வந்து சுகம் பெற்றுள்ளனர். அதனால்தான் பேய்களை விரட்டும் புனித அந்தோணியார் என்று போற்றப்படுகிறார். மேலும் உடல் சுகம் இல்லாதவர்கள் மற்றும் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய விரும்புகிறவர்கள் புனித அந்தோணியாருக்கு நேர்ச்சை கடன் செலுத்துகின்றனர். அந்த நேர்ச்சையானது மொட்டை போடுவது, அசனம் கொடுப்பது போன்றதாகும். மொட்டை போடுவதற்கு, காது குத்துவதற்கு என்று தனித்தனி இடங்கள் உள்ளது.